உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் எஸ் என் முருகசாமி. நாமளே ஒரு விவசாய சங்கம் வச்சிருக்கோம். நாம சாதாரண விவசாயிகள். நம்மளுக்கு எதுக்கப்பா அந்த நாட்டில் நடக்கிற ஊழல், சுற்றுச்சூழல் சீர்கேடு, காலநிலை மாற்றம், இதெல்லாம் நமக்கு என்ன சம்பந்தம்? அரசியலுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? இப்படி நாம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாப்பான்னு சொல்லி அலர்ஜியா பார்க்கிறோம். ஆனால் இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணுது. அரசியல் கட்சியில தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க. காலநிலை மாற்றம் தான் நம்ம வெள்ளாமை, நம்ம வண்ட வேளாண்மையை தீர்மானிக்குது. சுற்றுச்சூழல் மாசுபாடு தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை, நம்ம உயிரையும் நம்ம வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது. அப்ப நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம உரிய கவனம் செலுத்த வேண்டும். அப்படி கவனம் செலுத்தாமல் இருந்ததன் விளைவுதான் விவசாயிகள் இன்னைக்கு இந்த நாட்டில பெரும்பான்மை சமூகமாக இருந்தும் அதிகாரமற்ற சமூகமாக, அடிமை சமூகமாக மாறியிருக்கிறார்கள். இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கடந்த நாலு நாளாவே வட இந்தியாவில் இருக்கிற எல்லா பத்திரிகைகள்லையுமே ஒரு செய்தி பரபரப்பா போயிட்டே இருக்குது. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பிட்டே இருக்கிறார். அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட பத்து அரசியல் கட்சிகள், அது என்னென்ன அரசியல் கட்சின்னு சொல்றேன் பாருங்க, பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், படிக்கிறேன் பேருங்க. ஜனநாயக சக்தி, பாரதிய தேசிய ஜனதாதளம், சுதந்திர பேச்சு கட்சி, புதிய இந்திய ஐக்கிய கட்சி, சத்தியவாதி ரக்ஷத், இந்திய மக்கள் மன்றம், சௌராஷ்டிரா ஜனதா கட்சி, ஜன்மேன் கட்சி, மனித உரிமைகள் தேசிய கட்சி, கரீப் கல்யாண் கட்சி உள்ளிட்ட இந்த பத்து கட்சிகள் வெறும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தான். இவங்களுக்கு யாரு பெரிய தலைவரோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள குஜராத்ல ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், மூணு தேர்தல் நடந்திருக்கு. இந்த மூணு தேர்தல்ல இந்த பத்து கட்சிகள்ல இருந்து எத்தனை பேர் இது வரைக்கும் போட்டிட்டு இருக்காங்கன்னு பாருங்க, அதை சொல்றேன். இந்த பத்து கட்சிகளிலும் இருந்து நாற்பத்தி மூணு வேட்பாளர் தான் மூணு தேர்தல் சேர்ந்து போட்டிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் வாங்கிய வாக்குகள் எவ்வளவு தெரியுங்களா? மொத்தமே இந்த பத்து கட்சியோட வேட்பாளரும் சேர்ந்து மூணு தேர்தலில் பெற்ற வாக்குகள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள். இவங்க தேர்தல் ஆணையத்துல செலவு கணக்கு சமர்ப்பிச்சிருக்காங்க இல்லைங்களா அந்த கட்சிக்கு, அதனோட தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா வெறும் முப்பத்தொன்பது லட்சம். ஆக ஐந்து ஆண்டுகள்ல மூணு தேர்தல்கள்ல பத்து அர பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் இதெல்லாம், அந்த அரசியல் கட்சிகள் போட்டியிட்டு வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. முப்பத்தொன்பது லட்சம் தான் செலவு பண்ண அந்த வேட்பாளர்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த கட்சிகள் பெற்ற நன்கொடை எவ்வளவு தெரியுங்களா? நாலாயிரத்தி முந்நூறு கோடி. நாலாயிரத்தி முந்நூறு கோடி நிறுவனங்களிடமிருந்து இவர்கள் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள்.
ஆனா செலவு பண்ணது எவ்வளவு? வெறும் முப்பத்தொன்பது லட்சம். வேட்பாளர்கள் சொல்றது முப்பத்தொன்பது லட்சம் தான் நாங்க செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா கட்சிகள் என்ன சொல்றாங்க, மூவாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு. என்ன ஒரு அநியாயம்! இந்த நாடு எங்க போயிட்டு இருக்குது? லஞ்ச ஊழல் எப்படி தலைவிரிச்சாடுது பாத்தீங்களா? சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி கட்சி ஆரம்பிச்சு கருப்பு பணத்தை பூரா கட்சிக்கு நிதியா வாங்கி அந்த பணத்திலிருந்து தேர்தல் சந்திக்கிறது, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிறது, பல ஆயிரம் கோடி செலவு பண்றது, தேர்தல் முடிவுகளை மாத்தி அமைக்கிறது, அப்ப நியாயமான கோரிக்கை தூக்கி காலில் போட்டு மிதிக்கிறது, இதுல கூட விவசாயம் சேர்த்து மிதிப்படுறான், சாகுறான். இதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இது குஜராத்ல மட்டும் நடந்திருக்குது. இது குறித்து உடனே தேர்தல் ஆணையம் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருக்க வேண்டாமா? உச்ச நீதிமன்றம் தானாக முன் வந்து ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருக்க வேண்டாமா? மற்ற மாநிலங்கள் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, வருமான வரி புலனாய்வுத்துறை இவங்களை எங்கேயா போனீங்க? சிபிஐ எல்லாம் எங்க போனீங்க? ஒருத்தர் இதை பத்தி பேசல. ஆக ஒரு நாட்டுல ஊழல் நடக்குதுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையம் இருக்குது, அவங்க பேசல. கருப்பு பணம் விளையாட்டு இருந்தா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அமலாக்கத்துறை இருக்குது, அவங்க பேசல. சிபிஐ பேசல, உச்ச நீதிமன்றம் பேசல, தேர்தல் ஆணையம் பேசல, செய்தித்தாள்கள் மட்டும் பேசல. அதுவும் தென்னிந்திய செய்தித்தாள் இதை பத்தி செய்தியே வெளியிடலைன்னா பாத்துங்களேன். தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு செய்தித்தாள் தீக்கதில மட்டும் செய்தி ஒரு சின்ன செய்தியா வந்திருக்குது. ஆக இந்த அளவுக்கு ஒரு ஊழலை சட்டத்துக்கு உட்பட்டு நவீன வடிவத்துல அடிக்கிறான்னா எப்படி அப்ப நம்மளுடைய நியாயமான கோரிக்கை எல்லாம் இந்த நாட்டுல வெல்லும்? லஞ்சமும் ஊழலும் பணமும் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் போது எப்படி நாம் அமைதியாக இருக்க முடியும்? ஆக விவசாயிகள் தான் இந்த நாட்டினுடைய உண்மையான குடிமக்கள். இந்த நாட்டிற்காக அனுதினமும் உழைத்து நஷ்டமாய் கொண்டிருக்கிறவர்கள், கஷ்டத்தில் இருந்தாலும் நாட்டுக்கு உணவு உற்பத்தி செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்கள் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள். இந்த நாட்டின் உண்மையான மண்ணின் மைந்தர்கள் யார்? இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா விவசாயிகளும் தொழிலாளிகளும் மட்டும்தான். இவர்களெல்லாம் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருக்க சுகபோக வாழ் வாழ்வதற்காக அரசியல்வாதிகள் கட்சிகளை பதிவு செய்து கருப்பு பணங்கள்லாம் நன்கொடைகளாக பெற்று தேர்தலை செலவே செய்யாம செலவு செஞ்சான கணக்கு காட்டிட்டு சுகபோக வாழ்க்கையில வெளிநாடுகளில் கொண்டு கருப்பணமா பதுக்கி வச்சுட்டு அந்த பணத்தை இந்தியாவுக்கு முதலீடாக கொண்டு வந்துட்டு இருக்கிறான். அந்த முதலீட்டை தான் இங்க இருக்கக்கூடிய பிரதமர் எல்லா மாநில முதல்வர் என்ன பண்ணாங்க, வெளிநாட்டுக்கு போய் நாங்க இந்த முதலீடை கொண்டு வந்தோம், அத்தனை கோடி கொண்டு வந்தோம், இத்தனை கோடி கொண்டு வந்தோம். எங்கடா கொண்டு வர்றீங்க? இங்கிருந்து கருப்பு பணத்தை வெளிநாட்டுல லகாவாலா வழியா போய் கொண்டு போயிடுறீங்க. அப்புறம் அங்கிருந்து இன்வெஸ்ட்மெண்டா வருது. இன்வெஸ்ட்மெண்டா வர்ற காசு எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது, யாராச்சும் இதை பத்தி கேட்டிருக்கிறீங்களா? கிடைக்கிறதே இல்லையே, கேள்வி கேட்க மாட்டாங்களே. ஆனா நம்ம ஊர் நடக்கும் பாத்தீங்களா, எதிர்கட்சிக்காரன் மேல கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மத்திய அரசாங்கத்துக்கு உடனடியா அமலாக்கத்துறை பாயும், சிபிஐ பாயும், வழக்கு மேல வழக்கு புடிச்சு உள்ள போடுவாங்க, முதல்வர் புடிச்சு உள்ள போடுவாங்க, அமைச்சர் புடிச்சு உள்ள போடுவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் ஏதாச்சும் போட்டிருக்காங்களா? வழக்கு போட்டிருக்காங்களா? பிரதமரோட மாநிலமுங்க. ஆக எவ்வளவு பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது, சமூகம் அமைதியாக போயிட்டு இருக்குது அப்படின்னா இதையெல்லாம் பத்தி இங்க யாரும் பேசுறதே இல்லை. இதை பேசினா ஓ நீ காங்கிரஸ் கட்சியா, இன்னும் இதை பத்தி பேசாம இருந்தா அப்ப இவன் பிஜேபி காரனா, பேசாம இருந்தா பிஜேபி காரன், பேசினா காரன். நடந்திருக்கிறது ஊழல், இந்த நாட்டுல நடந்திருக்கிற ஊழல். தேர்தல் முடிவுல மாத்தி அமைக்கிறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி சட்டவிரோதமாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது, கருப்பணம் பதுக்கப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள் மக்களே.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்பது லஞ்ச ஊழலை ஒழிப்பதற்காக, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக, விவசாயிகளை அனைத்து தளங்களிலும் பாதுகாப்பதற்காக, அவர்களுக்கு அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக, கோரிக்கை அரசை முன்னெடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. எனவே லஞ்ச ஊழல் எங்கு நடந்தாலும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தனக்கு சாத்தியமுள்ள அனைவழிகளிலும் கேள்வி கேட்கும் என்பதையும் குரலை எழுப்பும் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொண்டு, உலகம் பூராவும் நாடு பூராவும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருக்க இந்த அரசியல் கட்சியினரும் இந்த அதிகாரிகளும் சுகபோகத்திலே நமது பணத்தை எல்லாம் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என வாழ்ந்து கொண்டிருக்க, இதையெல்லாம் கேட்காமல் நமக்கு என்னன்னு சொல்லி நம்ம ஒரு புளி மரத்தடியிலும் பால் போத்திலையும் கல்யாண வீட்லையும் இலை வீட்லையும் உட்காந்துட்டு அவர் வந்தா காப்பாத்திருவாராட்டுக்குதே, இவர் வந்தா தான் இனிமே பொழைக்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு அரசியல் தலைமைகளை நம்பி நமது வாழ்க்கையை அடகு வைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் இனிமேல் விட்டுவிட்டு விழிப்புணர்வு பெறுவோம், உரிமை பெறுவோம். நன்றி, வணக்கம்.